அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2025 ஆண்டு மே மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானுக்கு நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்ய உகந்த நாள். இந்த ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சிவராத்திரி, சஷ்டி விரதம், சதுர்த்தி விரதம்லாம் நம்முடைய வேண்டுதல்களை குறிப்பிட்ட காலத்திலேயே நிறைவேற்றி கொடுக்க ஒரு உன்னதமான வழிபாடுங்க. ஸோ அந்த வகையில இந்த நாள்ல ரொம்ப கடினமா இருக்குமா வாழ்க்கை. சிம்மராசிகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ரொம்ப கஷ்டகாலம். இன்னைக்கெல்லாம் சொல்லி முடிக்க முடியாது. சொல்லப்போனா இவருடைய கஷ்டங்களை வெளிப்படுத்த முடியாம இருக்கிறதுக்கு காரணமே சொன்னாலும் தீராது, என்னோட கஷ்டம் சொன்னாலும் புரியாது. அது என்னவோ என் தலையில எழுதியிருக்கு, நான் இப்படிலாம் கஷ்டப்படணும்னு. ஆனா நான் யாருமே கடுகளவு கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேனே, ஆனா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம்? அது தன்னால நடந்தா கூட பரவாயில்லையே, ஏதோ நம்ம தலையில எழுதியிருக்கு போல அப்படின்னு. ஆனா எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க, நான் விரும்பக்கூடியவங்க, எனக்கு பழக்க வழக்கமானவங்களே நிறைய துரோகங்களை செய்யறாங்க, நிறைய கஷ்டங்களை அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே, இதுக்கு என்னதான் வழியோ? போங்கடா, இவ்வளவுதான் உங்களால முடியுமா, போங்க, இன்னும் எவ்வளவு கஷ்டத்தை கொடுங்களோ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சிம்மராசியுடைய வாழ்க்கைங்கிறது மறுத்து போச்சு. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவுங்க. இப்படிப்பட்ட நிலையில ஒவ்வொரு நாளும் நகர்த்துறது நரக வாழ்க்கை மாதிரி போயிட்டு இருக்கு. சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு நாட்கள் அதிர்ஷ்டம் வரும், அதுவும் அப்பாடான்னு நினைக்கிறதுக்குள்ள அப்படியே போயிடும் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில வாழும் சிம்ம ராசிக்கு இந்த நாள் புகழ் தரக்கூடிய நாளாக தான் இருக்கு. அப்போ இந்த நாள் உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி நரகமான நாளா இல்லை, நஷ்டம் தரக்கூடிய நாளா இல்லை, நல்ல வளர்ச்சியும் பேரும் புகழையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? மேலும் இந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதையும் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ சிம்ம ராசி அப்படின்னாவே இந்த நாள் வரவு செலவு ரெண்டுமே அடுத்தடுத்து வந்தாலும் சமாளித்து விடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நாள். அதாவது நீங்க சமநிலையா இருப்பீங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வரவு வருதேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதுக்குள்ள செலவு வரும், செலவு வருதேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதுக்குள்ளேயே பண வரவு இருக்கும். ஸோ அப்படி சந்தோஷமும் வருத்தமும் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். புரியுதுங்களா? எதுவுமே இன்னைக்கு பெருசா உங்களுக்கு கிடைக்காது, எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். அதாவது பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தந்தையின் தேவையை நிறைவேற்றி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
அதாவது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குடும்பம் தாங்க அவங்களுடைய உயிர். குடும்பத்துடைய சந்தோஷம் தான் சந்தோஷம். இப்படிதான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த வகையில அப்பாவை சந்தோஷப்படுத்தி அவருடைய தேவையை நிறைவேற்றி நீங்க சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட நல்ல நேரம் செலவிட போறீங்க. அதே மாதிரி இந்த நாள்ல மாலை நேரத்துல பள்ளி மற்றும் கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. பழைய நினைவுகளை பேசி. அதே மாதிரி சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலாங்க, வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே மாதிரி ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறோம், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நல்லபடியா ஒத்துழைப்பு இருக்கும். அதாவதுங்க ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்க தான் பணியாட்கள். அது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கி கூலி வேலை செய்தாலும் சரிங்க, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு சாதகமான நாள் தான். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும், அதுவும் வந்துட்டு ஈஸியா நடக்கணும், சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, புரியுதுங்களா? விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் மன மகிழ்ச்சி அதிகமாகும். இவரை நான் எப்படிமா வழிபாடு செய்யணும்? போயிட்டு ஒரு 9 தோப்புக்கரணம் மட்டும் போதுமா? போடலாம், சிறப்பு தான். தலையில கொட்டிக்கோங்க, அதுவும் சிறப்பு தான். அதை விட அவருக்கு ரொம்ப பிடிச்சமான அருகம்புல்ல ஒரு கைப்பிடி கொண்டு போயிட்டு அவருடைய மடியில வச்சுட்டு, விநாயகர் பெருமானே, விக்னங்களை தீர்க்கக்கூடியவனே, என்னோட கஷ்டம் உனக்கு தெரியாம இல்லை, ஏதோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டிட்டு வந்து பாருங்க. நம்ம நினைச்சிட்டு இருப்போம், போச்சுடா இன்னைக்கு இந்த பிரச்சனை தலையை தூக்க போது, நம்ம தலை குனிஞ்சு போக போறோம் அப்படின்னு யோசிச்ச வேலை கூட, அப்படின்னு யோசிச்ச ஒரு பிரச்சனை கூட சாதாரண முடியும். அட இதுக்காப்பா இவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு நீங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பெரிய பிரச்சனை புஸ்வான மாதிரி உஸ்ஸு அப்படின்னு போயிடும். அதே மாதிரி வேலை இடங்கள்ல உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகளை வெற்றிகரமா முறியடிக்க போறீங்க. வியாபாரத்தை சீராக நடத்த போறீங்க. காலில் பட்ட அடிக்கு கட்டு போடுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில கடுமையான போட்டி இருக்கும், அதை அழகா சமாளிச்சு வெற்றி கொள்வீங்க. அதே மாதிரி இந்த நாள்ல தொழில் ரீதியா பார்த்தோம்னா கல்வியாளர்களா இருக்கும், மருத்துவர்களா இருக்கும், வழக்கறிஞர்களா இருக்கும், தொழில் செய்யறோம் அப்படின்னா எல்லா விதங்களையும் எல்லா துறைகளை சார்ந்தவர்களுக்குமே மேன்மை உண்டு. கூலி வேலை செய்தாலும் சரிங்க, ஒரு சிலருக்கு எல்லாத்துலயுமே டவுட்டே இருக்கும். இந்த பலன் எனக்கு செட் ஆகுமா, இந்த பலன் எனக்கு செட் ஆகுமா, நீ வேலையில இருக்கவங்களுக்கு சொல்றியே, நாங்களாம் வேலையில இல்லை, இந்த மாதிரி சொன்னாலே சரிங்க, நீங்க எதுல இருக்கீங்களோ அதுல மேன்மை இருக்கும். பணவரவு கிடைக்கும்னு சொல்றதுனாக்கா அது எல்லாருக்கும் தான். உங்களுடைய தேவைக்கேற்ப பணவரவு இருக்குங்க, கோடி கோடியா கொட்டும்லாம் நான் சொல்லலை, சரிங்களா? அதே மாதிரி வெளி வட்டாரங்கள்ல இன்னைக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது.
எல்லாமே சாதகமா இருந்தாலும் இந்த கோபதாபங்கள் வரும்போது அதை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கணும். அதை கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க உயர்விற்கான வழி உங்களுக்கு தன்னால தென்படும். அதே மாதிரி உறவுக்காரங்க நண்பர்களால ஆதாயம் இருக்கும். சிலர் வந்து உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. அதே மாதிரி வியாபாரம் செய்யறவங்க சில சூட்சுமங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. இது உத்தியோக பணிகள்ல இருக்கும் அப்படின்னாக்க சக ஊழியர்கள் உங்களை வந்து மதிச்சு நடந்துப்பாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு சாதாரணமா இருக்கக்கூடிய விஷயத்த கூட சாதனையாக மாத்தி கொடுப்பீங்க. அதே மாதிரி மத்தவங்க தயங்கக்கூடிய வேலையை கூட சர்வ சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல கூட பிறந்தவங்க கிட்ட அன்பா நடந்துப்பீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அதிகரித்தாலும் லாபத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. அடுத்ததா நீண்ட காலமாக நீங்க காத்திருந்த சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை சுமூகமா முடியும். பிள்ளைகள் பெற்றோருடைய ஆதரவை பெற்று முன்னேற போறீங்க. பணவரவுங்கிறத அதிகரிக்குங்க. பாதியில முடங்கி கிடந்த கட்டிடம் மற்றும் வீடு கட்டக்கூடிய பணிகளை இப்போ வந்துட்டு முழுசா கட்டி முடிக்கிறதுக்கான யோகம் இருக்கு. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் கூடும். தந்தை வழி சொத்து இன்னைக்கு உங்க கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்சியில நல்ல பொறுப்பு கிடைக்கும். தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே அன்பு இரட்டிப்பாகுங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கிற மாதிரி குடும்பத்திலயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க நல்ல சந்தோஷம் பொங்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் அடைய கடினமா உழைப்பீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டுங்க. அடுத்த சொத்து விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த அந்த வில்லங்கம் இப்போ நீங்குது. உங்களுடைய பங்கு உங்க கைக்கு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க நீங்க எங்க போனாலும் சரி, எங்க வந்தாலும் சரி, உங்களுக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய நவீன நுட்பத்தை கையாளுவீங்க. அரசு வகையில ஆதாயத்தை பெற போறீங்க. சுப விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சீரா இருக்கு. ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. கூடுமான வரைக்கும் இந்த நாள்ல வரவு இருக்கிற அதே நேரத்துல சிக்கனமாகவும் இருக்க பழகிக்கோங்க. இது வந்துட்டு சிம்ம ராசி சேர்ந்த வயசானவங்க, ஒரு பிள்ளைகள் வந்து பெரிய பெரிய ஆட்களா இருக்காங்க. அதாவது திருமண வயதுல கூடிய பிள்ளைகளை வச்சிருந்தா அவங்களுடைய திருமண கனவுகள் இப்ப நிறைவேறும். அதே மாதிரி மாணவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். குறிப்பா அரசாங்க உத்தியோகத்துக்காக படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா உங்களுடைய கனவுகள் நனவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு வாழ்க்கையில வசந்தம் வீசக்கூடிய நாளா தான் இருக்கு. நீங்க வருத்தப்படக்கூடிய மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காது.
எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு மனதளவுல இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு பிறக்கும். உடன்பிறப்புகளால அனுகூலம் உண்டாகுது. சுப காரியங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் இப்ப விலகுது. படிப்புல ஆர்வம் உண்டாகுது. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறனால சுறுசுறுப்பா எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்ய போறீங்க. அதுவும் எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, கரெக்டான நேரத்துல முடிச்சு கொடுத்துருவீங்க. அது மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில சலுகைகளால ஆதாயம் அடைய போறீங்க. உத்தியோகத்துல முன்னேற்றம் ஏற்படுது. ஒட்டு மொத்தமா இந்த நாள் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருந்தாக்க சிறப்பான நாள். சொந்தமா தொழில் செய்றீங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்கும், இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்கன்னாக்க பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுன்னு இந்த நாளை சொல்லி முடிக்கலாம். அதாவது ஒட்டு மொத்தமா பணத்துக்கும் குறைவில்லை, சந்தோஷத்துக்கும் குறைவில்லை. எப்படி பார்த்தாலும் சரி, இன்னைக்கு உங்களுடைய புகழ் கொடி வெற்றி கொடியாக பறக்க போகுது. வாழ்த்துக்கள்ங்க. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க இளம் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது தெளிவு பெறக்கூடிய நாளா இருக்கு. அதே மாதிரி கவனமுடன் செயல்பட்டீங்கன்னா எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். வியாபார நிமித்தமா ஒரு சிலர் வந்து வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. இதுக்கு மேல சொல்லலாம் குடும்பத்தோட விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவைங்க. வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய செல்வாக்கு உயரும். நேற்றைய முயற்சிகள் கூட இன்னைக்கு நிறைவேறும். வருமானம் அப்படிங்கிறது திருப்தியை ஏற்படுத்தும். இதோட ஒரு வரியில இந்த நாளை சொல்லி முடிக்கணும்னா எல்லா செயல்பாடுகள்லுமே ஆர்வம் உண்டாகும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளுங்க. அதே மாதிரி வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டம் தீட்டி செயல்படுத்துவீங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயருது. நீங்களும் வந்து சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அரசாங்க வகைகள்ல ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் 100க்கு 100% சாதகமான நாளாக தான் இருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க. இந்த நாள் முழுக்கவே விநாயகர் பெருமான மனசார நினைச்சுக்கிட்டே இருங்க. இன்னைக்கே என் வாழ்க்கை முடிய போதுமா, தேவையில்லாத அசிங்கம் அவமானம் என்னை தேடி வரப்போகுதுன்னு நினைச்சா கூட அந்த விநாயகர் பெருமான மனசார நினைச்சுக்கிட்டீங்கன்னாக்க நீங்க என்ன நினைச்சாலும் அந்த கஷ்டங்கள் உங்களை வந்து சேராது, அது அப்படியே விலகி போகும். ஏன்னா விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் எந்த தோஷங்களும் கிடையாது. அவரை வணங்கக்கூடிய யாருக்குமே எந்த ஒரு தோஷங்களையும் வரவிட மாட்டார். ஸோ ஏதாவது தோஷங்கள் இருக்கு, ஏதாவது கிரகங்களுடைய அமைப்பு சரியில்லை அப்படின்னா தாங்க நமக்கு கஷ்டம் வரும். ஸோ அப்படி மனுஷ பிறவிலான நமக்கு அந்த மாதிரி ஏதாவது சங்கடங்கள் இருந்தா இந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய அதுவுமே சாதாரண விஷயமா உங்களை கடந்து போகும். நன்றிங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்ல ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்குனாக்கா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கான பதில் உடனடியாக தெரிவிக்கப்படும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே நம்முடைய சிம்ம ராசிக்கு வெற்றி கொடி நாட்டக்கூடிய நாளாகவும், புகழ் நிறைந்த நாளாகவும், செல்வாக்கு மிக்க நாளாகவும் அமையறதுக்கு வாழ்த்துக்கள்ங்க.